தற்பொழுது தமிழ்நாட்டில் நிலவி வருகின்ற செயல்படுகின்ற திமுக ஆட்சி மக்கள் விரோத சக்தியாகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது.
நமது Athirvu Alai TV நேயர்களுக்கு வணக்கம். எம்ஜிஆரின் தீவிர ரசிகரும் எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவருமான எம்ஜிஆர் விஸ்வநாதன் அவர்களை நமது Athirvu Alai TV செய்திக்காக சந்திக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். Athirvu Alai TV நேயர்கள் சார்பாக வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்ம நேரடியாக கேள்விக்கு சென்றுடலாமா?
ஓகே, போலாங்க மேடம்.
எம்ஜிஆர் மக்கள் கட்சி அதிமுகவிற்கு ஆதரவு கொடுப்பீர்களா?
நிச்சயமாக ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து அதிமுகன்ற கட்சி 1972ல் விதை போட்டவரே அவர் தான். நாங்கள் தொண்டர்களாக சேர்ந்து அவர் முதலமைச்சர் அமரணும் அப்படின்றதுக்காகத்தான் அவங்க உழைச்சோம். எனக்கு அதிமுக பொறுத்த வரைக்கும் தாய் வீடு. மற்றவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியும், எனக்கு அது அந்த அதிமுக வந்து ஒரு தாய் வீடு மாதிரி. அவர் கூட 10 வருஷம் பயணிச்சிருக்கிறேன். அதனால் அந்த கட்சிக்கு நிச்சயமாக வந்து முழு ஒத்துழைப்பு நிச்சயமாக உண்டு, ஆதரவு உண்டு, ஒத்துழைப்பு உண்டு. ஏன்னு சொன்னால் அந்த தொண்டர்கள் வந்து அவர் மறைஞ்ச பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியை மற்றவங்க யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, எம்ஜிஆர் மக்கள் கட்சி கழுகு போன்ற ஒரு பார்வையாக அந்த கட்சியின் மேலே ஊன்று கவனித்து கொண்டிருக்கின்றது. அந்த தொண்டர்களுடைய மனநிலை, மக்களுடைய மனநிலை என்பதையெல்லாம் நாங்கள் வந்து தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக வந்து முழு ஆதரவு உண்டு. 2026 நிச்சயமாக வந்து முழு ஆதரவு உண்டு.
காஷ்மீர்ல அப்பாவி மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு காரணம் என்னவா இருக்கும் கருதுறீங்க?
இது வந்து மத்திய அரசனுடைய கவனக்குறைவு. இவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் எல்லாத்தையும் வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து பிஜேபி கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினைக்க அது மாபெரும் தவறு. ஏன்னா ஜனநாயக விரோதமாக தான் வந்து பிஜேபி வந்து இன்றைக்கி கடந்த ஒரு 15 வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அது எம்ஜிஆர் மக்கள் கட்சியை வன்மையாக கண்டிக்கின்றது. மோடி அவர்களும் அப்புறம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா 3 பேரும் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகுவதுதான் அவர் ஜனநாயக முறைப்படி மனசாட்சிப்படி நடந்து கொள்வார்கள் என்று எம்ஜிஆர் மக்கள் கட்சி முழுமையாக நம்புகின்றது. அந்த பகல்காம் என்ற இடத்தில், காஷ்மீர் இடத்துல வந்து 28 பேரை சுட்டு கொன்றது, இந்த அப்பாவி மக்களை சுட்டு கொன்றது எந்த மக்களாலும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து மோடி அவர்கள் கடந்த 19ஆம் தேதி அன்று அங்கே வந்து ஓய்வெடுக்க சென்றுள்ளதாக ஷெட்யூல் போடப்பட்டுள்ளது. அந்த இடத்துக்கு பிரதம மந்திரி வரப்போறார்ன்ற கருத்தில் கொண்டு இந்த உளவுத்துறை வந்து 16ஆம் தேதி அன்று அந்த இடத்தை ஆய்வு செஞ்சு பிரதம மந்திரிக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் முறையாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து மோடி வந்து இதை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாரு. அதற்கு மாறாக அந்த இடத்தில் பாதுகாப்பு படைகளை அனுப்பி அதை கண்காணித்து கொண்டு இருந்தால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. இவர் ஜாலியாக வந்து சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி சுற்றுப்பயணம் போகிறாரு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு பிரதம மந்திரியாக இருந்தால் இவர் ஊர் பயணம், ஊர் நாடுகளுக்கு சுற்றுப்பயணத்தில் இருக்காரே தவிர வேறு நாட்டினுடைய மக்கள் மேலே நிச்சயமாக நாட்டம் இல்லை. அவர் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக இருந்திருக்காரு. இப்போ பிரதம மந்திரியாக இருந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து அதை பற்றி வந்து ஒரு அக்கறை இல்லை. ஏன்னு சொன்னால் மற்ற நம்ம வந்து அவர் ஆரம்ப காலத்தில் வந்து அவர் வந்து டீ கடை தேநீர் விற்பதாக இருந்தவர். இன்று வந்து அவர் என்ன பண்ண இந்த பீரியட்லேயே வந்து அவர் இருக்கும்போதே வந்து வெளிநாடெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கார். ஒரு சின்ன பையன் மாதிரி வெளிநாடெல்லாம் சுற்றி பண்ண ஆர்வத்தில் இருக்காரு தவிர மக்களை பற்றியோ மக்களுடைய பாதுகாப்பை பற்றியோ துளி கூட அவருக்கு எண்ணமில்லை என்பது இந்த பகல்காம் சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. தீவிரவாதி என்ற போர்வையில தான் பாகிஸ்தான் வீரர்கள் பண்ணியிருக்கிறான். இதுதான் உண்மையாக மறைமுகமாக நடஞ்சிருக்குது. அந்த இடத்துல வந்து இப்போ தற்போது வந்து கடந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக சில இராணுவ வீரர்களால் நான் நேரடியாக கேள்விப்பட்டது என்னவென்றால் 1,80,000 இராணுவ வீரர்கள் பணியை விட்டு சென்று விட்டதாக சொல்கிறாங்க. அப்போ அதில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்கும், தேவைப்படுறது எவ்வளோ இராணுவ வீரர்கள் தேவைப்படுவாங்க, இது ரெண்டுத்தையும் கூட்டி எவ்வளவு இராணுவ வீரர்கள் அமர்த்தப்பட வேண்டும் என்று மத்திய அரசு இந்த நிகழ்வு நடந்ததை மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக இராணுவத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அங்கே 1,80,000 பணியாளர்கள் போனாங்க. மேற்கொண்டு எவ்வளோ தேவைப்படுது என்பதை முழுமையாக அந்த காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். இதை வந்து மோடி அரசு எடுக்க நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது. இந்த பகல்காம் இடத்துல வந்து 9 ட்ரூப்பு போடணுமா? அந்த நேரத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு 2 ட்ரூப்பு தான் இருந்திருக்கு. ஸோ 7 ட்ரூப்பு கம்மியாக போட்டிருக்குது. ஸோ அந்த பாதுகாப்பு இடத்துல சரியான பாதுகாப்பு இல்லைன்னு இதே ஒரு உதாரணம். ரெண்டாவது, மோடி அவர்கள் வந்து இது மாதிரி வன்முறைகள் நடக்கும்போது எங்களுடைய கைகளை வந்து கட்டி போட்டுட்டு இருக்காரு பிரதமர் மோடி. அவரு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டா ஒரு மணி நேரத்தில் சைனால பாகிஸ்தான்ல அண்டை நாடுகள் அடிச்சு தூக்கிறோம்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்கிறேன். அந்த உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க. நான் ட்ரெயினில் பஸ்ஸில் போகும்போது சில ராணுவ வீரர்கள் எனக்கு ரொம்ப மரியாதை. ஏன்னா சின்ன ஸ்கூல் படிக்கும் போதே நான் வந்து ஸ்கவுட்டில் ஈடுபாடு கொண்டவன் நான். அதனால் வந்து அந்த தேசப்பற்றுன்றது என் மாணவர்களுக்கும் நான் கற்பிச்சிருக்கிறேன், எனக்கும் அந்த உள்ளுணர்வு இருந்ததை நான் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இந்த பிஜேபி கவர்மெண்ட்டு, தூங்கி இருந்த பிஜேபி கவர்மெண்ட்டு இனியாவது விழித்து இந்த இராணுவத்தை பலப்படுத்த வேண்டும். அதுக்கு முன்னாடி அந்த மத்திய அரசில் இருக்கக்கூடிய மந்திரிகளை வந்து முக்கிய நிர்வாகிகள் இருக்கக்கூடிய சரியாக செயல்பட அங்கே நீக்க வேண்டும். முதல்ல வந்து பிரதம மந்திரியே இதை செய்ய தவறிவிட்டதால் அவர் வந்து அந்த பதவியில் இருப்பது அவ்வளோ நியாயமில்லை. அவர் பதவி விலகுவது நல்லது. பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங்கும் பதவி விலக வேண்டும். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பதவி விலக வேண்டும். இவங்களுக்கு எல்லாம் கேட்டுக்கொள்ள அடுத்த மாநிலத்தில் போய் சிண்டு முடிச்சு அவங்களெல்லாம் குட்டி காலி பண்ணுறது அது நல்லா ஜனநாயக முறைப்படி இந்த சரியாக செயல்படுத்தா நல்லது. யாரை வந்து ஏபி வாஜ்பாய் மாதிரி பிஜேபியில் நிச்சயமாக உருவாக முடியாது, செயல்பட முடியாது.
காஷ்மீரில் 28 அப்பாவி மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில எடப்பாடி விருந்து ஏற்பாடு செய்திருப்பது நல்லதா?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் இந்த ராமவரம் தோட்டம். இந்த இடத்துல நிற்கிறேன்னு எனக்கு பின்னாடி தான் இங்கே வந்து நிற்பார். மக்களெல்லாம் சந்திப்பாங்க. மக்கள் அப்படியே குறை சொல்கிறதுக்காக வந்து இங்கே நிற்பாங்க. நான் இந்த பக்கம்தான் வடகிழக்கு பக்கம் தான் எப்போ நிற்பேன். தலைவர் எனக்கு முன்னாடி பின்னாடி தான் நிற்பார். இப்படியாம்மா அவருடைய மக்களுடைய அவருடைய உணர்வுகள் எல்லாம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி தான் போச்சு. அப்படியெல்லாம் நாங்கள் அவர் கூட வந்து கட்சியில் பயணித்தோம். இந்த மாதிரி நிலையில் இருந்த பிறகு இது எடப்பாடி ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்து புரட்சி தலைவர் அவர்களை பார்த்தது கிடையாது. இருக்கிற இது உண்மையை தான் நான் சொல்கின்றேன். மற்றவங்க வருத்தப்பட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த 2 நாட்களுக்கு முன்பு அந்த காஷ்மீர் பகல்காம் இடத்தில் 28 பேர் சுட்டு கொன்றார்கள், தீவிரவாதிகள் சுட்டு கொன்றார்கள். இந்த தீவிரவாதிகள் என்பதை விட பாகிஸ்தானுடைய படைகள் ஒரு தீவிரவாதி உருவத்தில் தான் அங்கே வந்து அந்த 28 பேரை சுட்டு கொன்றார். எங்களுடைய கணிப்பு உறுதியானது. அந்த நேரத்தில் இந்திய மக்கள் எல்லோரும் அதை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதை தமிழ்நாட்டு மட்டும் விதிவிலக்கல்ல, எல்லா மக்களின் உணர்வுகளும் அந்த காஷ்மீர் நோக்கி தான். இந்த நிலையில் இந்த இக்கட்டான சூழ்நிலை வருத்தப்பட வேண்டிய இந்த நேரத்தில் எடப்பாடி அவர்கள் அதிமுக நிர்வாகிகளுக்கு விருந்து அளித்தது எங்களை பொறுத்தவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து அந்த நேரத்தில் வந்து விருந்து கொடுத்தது தவறு. அதை தள்ளி வச்சுக்கணும், அதுக்கு ஒன்றும் பெரிய அவசரம் இல்லை. அந்த இறந்தவர்களுக்கு ஒரு அனுதாபம் செலுத்துகின்ற வகையில் அவர் செயல்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு மாறாக செயல்பட்டது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
காஷ்மீரில் 28 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை பற்றி நடிகர் விஜய் எந்த அறிக்கையும் வெளியிடலை. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, எனக்கு புத்தி தெரிஞ்ச நாளில் இருந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு எல்லா திரைப்படங்களிலும் தேசிய உணர்வும் நாட்டுப்பற்று இருக்கிற உணர்வுகள் இருக்கக்கூடிய கதைகள் தான் நிறைய வரும். அப்போ இருந்த நடிகர்களுடைய உணர்வுகள் வேற, நாட்டை நோக்கி இருந்தது, நாட்டுப்பற்றை நோக்கி இருந்தது, நாட்டு மக்களை பற்றி சிந்தித்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நடிகர்கள் பணமே குறிக்கோள். அந்த படத்தில் வந்து நடிக்கும்போது சில ஒழுக்கங்கள் கடைபிடிக்கணும். அந்த ஒழுக்கங்கள் நிறைய திரைப்படத்தில் கிடையாது. அந்த வழியில் வந்தவர் தான் நடிகர் விஜய்.
யாரோ ஒருத்தர் தன்னிச்சையாக வந்து அவர் மக்களுக்கு பணி செய்யணும் அப்படின்ற ஒரு முழு உண்மையான எண்ணத்தோடு முழுமையான உணர்வோடு வந்திருந்தாருனாக்கா அவர் கட்சி வந்து அவரே ஆரம்பிச்சதுக்கு ஒரு விளக்கம் தெரியும், ஒரு பொருள் தெரியும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு இப்போ வந்து யாருமே இல்லை அந்த இடத்துல, ஜெயலலிதாவும் இல்லை, கருணாநிதி இல்லை, யாருமே இல்லைன்னும் போது வலுவான ஒரு அரசியல்வாதி யாருமே இல்லைன்றதுக்கு பல பேருடைய ஆலோசனை கேட்டு தான் இந்த கட்சி அவர் தமிழக வெற்றி கழகன் கட்சியை தொடங்கியிருக்காரு. இதுதான் உண்மையான விஷயம். அதால் பல வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இப்போவே வந்து சம்பாதிக்கணும் ஒரு உணர்வு நிச்சயம் ஆரம்பத்தில் இருக்குது. நான் அதை சில நிகழ்வுகள் எல்லாம் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கிறேன். அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், உயர்மட்ட நிர்வாகிகள் அவர்கள் அணிந்து கொண்டிருந்த நடை, உடைகள், எல்லா ஆபரணங்கள் இதெல்லாம் பார்த்தேன். இப்படி பார்க்கும் பொழுது அவர் வந்து அந்த ஒரு நாட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி விஜய் தெரியல. அப்ப என்ன பண்ணியிருக்கணும், நான் சாதாரண ஒரு பள்ளி என்னோட தலைமை ஆசிரியர், எம்ஜிஆர் அவர்கள் நியமிக்கப்பட்ட ஒரு தலைமை ஆசிரியர். எனக்கு அந்த மாணவர்களோட பயணத்தினால எனக்கு அந்த டக்குன்னு அந்த உணர்வு வந்து நான் தான் முதல்ல வந்து மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன். மோடி அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் அமித்ஷா அவர்களும் 3 பேரும் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். உடனே சொல்றேன், அந்த நாட்டுப்பற்று உண்மையாக வந்து நடிகர் விஜய்க்கு இருந்திருந்தா உடனே தூக்கத்தில் தட்டி எழுப்பின உடனே வந்து நாட்டுப்பற்று இது மாதிரி வந்து பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சு ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். அப்போ அதெல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பொலிட்டிக்கல் மோட்டிவேஷன் தான். மக்கள் அதாவது எப்படியாவது இடம் பிடிச்சி இடம் பிடிக்கணும், சம்பாதிக்க இந்த நோக்கம் தான் தெரியுது அவங்களுக்கெல்லாம் வந்து. இப்போ அந்த கட்சி மட்டும் இல்ல, நடிகர்களை யார் யார் வந்து கட்சி ஆரம்பிக்கணும் இவங்களுக்கெல்லாம் இதே உணர்வு தான், சம்பாதிக்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், நாட்டு மக்களை பற்றியோ விலைவாசியை பற்றியோ எந்த பற்றியோ வந்து அவங்களுக்கு அக்கறை கிடையாது.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருக்கும் சார்?
இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபி அரசுக்கு சாதகமாக செயல்படுகிறது. இதில் ஒன்று யாரும் வந்து மாற்று கருத்து தெரிவிக்கவே முடியாது. தேர்தல் ஆணையம் வந்து கண்டிப்புடன் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் ஒரு கண்டிப்புடனும் தேர்தலை நடத்துவதாக தேர்தல் ஆணையம் ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் விதை போட்டு வளர்க்கிறதே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான். காரணம் கேட்டால் அந்த தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற 2858 கட்சிகளும் ஊழல் கட்சிகள். இது விதிவிலக்கு வந்து எம்ஜிஆர் மக்கள் கட்சி மட்டுமே. ஏனென்று சொன்னால் 2023 இருந்து நான் வந்து கடந்த 2 வருஷமாக நான் போராடிட்டு இருக்கிறேன் இந்திய தேர்தல் ஆணையத்தில். எல்லா கட்சியும் வந்து தேர்தலும் போது இலவசங்களை அறிவிக்கக்கூடாது, எல்லா கட்சியும் தனியாக தான் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து அதை சொல்லிக்கிட்டே வரேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இது கேஸு ஃபைல் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையம் கண்டி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அதிகாரிகள் வந்து ஊழலுக்கு துணை போகிற கட்சிகளுக்கு தான் துணை போகிறாங்களே தவிர இன்றைக்கி வந்து இந்தியா கேடுகெட்டு போனதுக்கும் ஊழல் அரசுகள் செய்கின்ற ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள் முழுவதும் இதற்கு காரணம் இந்திய தேர்தல் ஆணையம்தான் என்று எம்ஜிஆர் மக்கள் கட்சி ஆணித்தரமாக குற்றம் சாட்டுகின்றது.
திமுக ஆட்சியில் தற்போது நிலைப்பாடு பற்றி உங்களுக்கு அபிப்பிராயம் என்ன சார்?
தற்பொழுது தமிழ்நாட்டில் நிலவி வருகின்ற செயல்படுகின்ற திமுக ஆட்சி மக்கள் விரோத சக்தியாகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். மு.க. ஸ்டாலின் அவர் மருமகன் சபரீசன் தான் எல்லா கான்ட்ராக்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க் அனைத்தையும் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து நேரடியாக கொடுக்குறாரு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய துணைவியார் துர்காதேவி, இவர்களெல்லாம் ஒன்றிணைந்துதான் ஒட்டுமொத்த எண்ணத்தோடு தான் மு.க. ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனிடம் கான்ட்ராக்ட் ஒர்க் அனைத்தையும் கொடுத்து நிறைய பர்சன்டேஜ் இதில் வந்து நிறைய அரசு துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப வேதனை அடைகிறாங்க. அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, நீதிமன்றங்கள் சேர்ந்து முறையிடுறாங்க. உதாரணமாக வந்து அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வு பெற்று கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகி போச்சு. இந்த திமுக அரசு, முந்தைய அரசும் சரி, இப்போ நடைபெற்ற திமுக அரசும் வந்து அதை பற்றி இல்லை. உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சென்று மேல்முறையீடு செய்தார்கள். உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் வந்து அந்த அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து நிதி இல்லை அப்படின்னு பொய் சொல்றாங்க. ஆனால் தேவையில்லாத திட்டங்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் பேரை பல திட்டங்கள் உருவாக்கி இதுக்கெல்லாம் எப்படி பணம் வருது, இதுக்கு மட்டும் நிதி இருக்குது. போக்குவரத்து துறையில் மற்ற துறைகள் இருக்கிற அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்கள் சேர்த்து வைத்த அரசில் சேர்த்து வைத்த பணங்களை திருப்பி கொடுப்பதற்கு திமுக அரசுக்கு மனமில்லை. மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த முகம் பாவனையே சரியில்லை. தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறாரே தவிர ஒரே மந்திரி கூட மக்களை பற்றி கவலைப்பட்டதாவோ மு.க. ஸ்டாலின் அவர்களோ குடும்பத்தினாரும் யாருமே வந்து மக்களை பற்றி கவலைப்படுற மாதிரி தெரியல. ஸோ இது வந்து இதெல்லாமே 2026 மக்கள் நிச்சயமாக வந்து ஒரு பாடம் புகட்டுவாங்க. நிச்சயமாக வந்து ஆட்சி மாற்றம் நிச்சயமாக வரும். வந்த பிறகு இவர்களாலும் நிச்சயமாக தண்டனை பெறுவார்கள் என்பது உறுதி.
தற்போது இந்தியாவின் அரசியல் சூழ்நிலை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
பிஜேபி அரசு மக்கள் விரோத சக்தியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு உதாரணம், இப்போ குடும்பத்தோடு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம். சாப்பிடும்போது ஜிஎஸ்டி 18% போட்டாங்க. இதை எதிர்த்து நான் என்ன பண்ணேன், நான் எம்ஜிஆர் என்ன வந்து வழக்கறிஞராக ஆகணும்னு ஆசைப்பட்டார். நான் வழக்கறிஞரான பிறகு இந்த கேஸை நான் போட்டேன். ஜிஎஸ்டி போடக்கூடாது, ஹோட்டலுக்கு சாப்பிட்ற மக்கள் சாப்பிட்றதுக்கு அந்த உணவுப் பொருளுக்கு வந்து வரி போடக்கூடாதுன்ட்டு. அதில் வந்து அப்புறம் மத்திய அரசு ஏதோ ஒரு லேசாக மனம் இறங்கி ஒரு 5% குறைச்சாங்க. இன்றைக்கி 13%. எனக்கு பிடிச்ச தலைவர்னா இந்திரா காந்தி, அதுக்கடுத்து ராஜீவ் காந்தி, அதுக்கடுத்து பிஜேபி ஆண்டு மறைந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிஜேபி மறைந்த பிரதம மந்திரி ஏபி வாஜ்பாய் அவர்கள் இந்திய மக்கள் மறக்க மாட்டார்கள். அவர் செஞ்ச திட்டங்களில் பல திட்டங்கள், அந்த திட்டங்களில் ஒரு ஊசிமுனையோ அல்லது அவர் படியை தொட்ட மாதிரியோ வந்து பிஜேபி இப்பொழுது ஆளுகின்ற பிரதம மந்திரி மோடி அவர்கள் செய்யவில்லை என்றுதான் ஆணித்தரமாக கூறுகின்றேன். ஏபி வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்தில் இன்று எல்லா பயணிகளும் ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இந்தியா முழுவதும் சாலைகள் விரிவாக்கம் செய்து எங்கெங்கு இடத்தில் சாலை அமைக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பல கோடியில் செலவு பண்ணி இன்னைக்கு அவர் போட்ட ஸ்கீம் தான் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து செயல்பாட்டில் இருக்குது. போக்குவரத்து நெரிசல் கிடையாது, மேக்சிமம் குறைஞ்சிருக்குது. ஸோ பிஜேபி ஏபி வாஜ்பாய் மாதிரி வந்து மோடி ஆட்சி ஆளலை, அந்த எண்ணம் இல்லை அவருக்கு. அதில் ஏதோ ஜாலியாக சுத்தணும்னு நினைக்கிறார். அதை மக்களை நோக்கி அவருடைய உண்மையான உணர்வுகள் பயணிக்கவில்லை என்றுதான் கருதுகின்றேன். மத்திய அரசு எந்த துறையை தருது, நிதித்துறையை எடுத்தாக்கா நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா இஷ்டத்துக்கு என்னம்மா வரி போடுறாங்க, அந்த அம்மா டாடா பிர்லா மாதிரி யார் சொன்னாலும் கேட்கறதில்லை. இந்த மாதிரி மந்திரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இது மாதிரி ஆளுங்களை வச்சுன்னு போய் ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் நல்லா நடக்கிற ஆட்சிகளெல்லாம் கலைச்சி அவங்கள யாராவது பிரிவினை ரெண்டு பிரிவாக உருவாக்கி அதில் எவன் ஊழல் செஞ்சிருக்கானோ அவனை பிடிச்சி தன் பக்கம் இழுத்துக்கின்னு அவங்கள வச்சு வந்து அந்த அங்கே போய் அந்த ஆட்சி பிடிக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு தில்லு முள்ளு ஒரு கிரிமினல் மைண்டோடு தான் இந்த பிஜேபி அரசு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடக்கின்ற பிஜேபி அரசு இப்படி தான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது தவிர மக்களுக்காக நல்லது செய்தவங்க எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. எல்லாம் வந்து மக்களுக்கு கவலைப்படுற இந்த மாதிரி இப்படி கையை வச்சு கவலைப்படுற நிலைமையில் தான் உருவாக்கி இருக்குது பிஜேபி அரசு. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இப்படிப்பட்ட பதற்றமான சூழ்நிலையில இந்திய ஜனாதிபதி என்ன முடிவு எடுப்பாரு?
நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து மக்களுக்காக தான் இயற்றப்பட்டது. தற்பொழுது அரசியல் சூழ்நிலைப்படி இந்திய ஜனாதிபதி அவர்கள் ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அந்த காஷ்மீரை பற்றி தன்னிச்சையாக கூட ஒரு ஜனாதிபதி நினைச்சாங்கன்னா இப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் இப்படி இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களே சொல்லணும். இது வந்து மோடி அரசு, இப்போ மோடி மூன்று முறை பிரதம மந்திரி பதவியேற்றார். இந்த 3 முறையில் பார்த்தீங்கன்னா இதே காஷ்மீரில் பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே வருது. அது சரியான முறையில் உறுதியான வந்து ஒரு தீர்வு காண முடியல. ஆகவே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பிஜேபி ஆண்ட அரசில் வந்து ஜனாதிபதி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு என்னன்னா, நானே அந்த இடத்த ஜனாதிபதி இருந்தாலும் இந்த மத்திய அரசை டிசால்வ் பண்ணி ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்து மக்கள் மனநிலைக்கு ஏற்றவாறு செயல்படும் வகையில் அதை நிர்வாகத்தை சீர் செய்து அதன் பிறகு மக்களால் மீண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் அமைச்சரை அமைத்து நாட்டை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையை செய்திருக்க வேண்டும். இப்போ செய்யணும். அந்த இப்போ இருக்கிற ஜனாதிபதி அதை செய்வாரா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
மத்திய மற்றும் மாநில அரசு கல்வி திட்டம் பற்றி தங்களின் பொதுவான கருத்து என்ன சார்?
அதாவது இந்திய மக்களே, மாநிலத்தை ஆளுகின்ற திமுக அரசும் சரி, மத்திய ஆளுகின்ற பிஜேபி அரசும் சரி, ஒழுங்கான சீரான ஒழுக்கமுள்ள நாட்டுப்பற்று உள்ள கல்விக் கொள்கை உருவாக்கவில்லை என்பதே பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். அதான் மத்தியில் ஆளுகின்ற அமைச்சரவை படித்து புலமை வாழ்ந்த கல்வியில் முழு முழு ஈடுபாடு, நாட்டுடைய பற்று போன்ற அடிப்படையான கருத்துக்கள் அடங்கிய ஒரு நபரை அந்த கல்வித்துறைக்கு அமைச்சராக பிஜேபி அரசு நியமிக்கவில்லை. அடுத்ததாக திமுக அரசும், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா, நான் பல இதில் ஃபேஸ்புக்கில் இதிலெல்லாம் பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும் போட்டிருக்காங்க, நானும் போட்டிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். மு க ஸ்டாலின் வந்து எஸ்எல்சி படிக்கும்போது 18 மார்க் தமிழ் எடுத்தாராம். அது ஒரு பக்கம். ஆனால் இருந்தாலும் தான் முதலமைச்சராக வந்து தெரிஞ்சோ தெரியாமல ஒரு அதிர்ஷ்டவசமாக அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அப்போ இவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு என்ன பண்ணும், அமைச்சரவை அமைக்கும் பொழுது துறை சார்ந்ததாக யார் யார் திறமையுள்ளவர்கள் எடுத்துன்னு நியாயமாக நேர்மையாக நடத்துவாங்கன்னு ஒரு துறை வாரியாக நியமிக்கப்படலை. இது வந்து எல்லா ஊழல் அமைச்சர்கள் தான். இதில் முக்கியமாக நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியது வந்து கல்வித்துறை.
கல்வித்துறையில் இருக்கிற வந்து கல்வி மந்திரி 5 பைசா பிரயோஜனப்பட மாட்டார், அவர் வேஸ்ட்டு. இப்படிப்பட்டவருக்கு நல்ல பள்ளிக்கூடம் போயிருக்கணும், பள்ளிக்கூடத்தில் நல்ல ஒழுக்கமுள்ள கல்வியை கற்றிருக்கணும், ஆரம்ப கல்வியை கற்றிருக்கணும். இப்போ இருக்கிற பாடத்திட்டத்தில் வந்து முதல்ல வந்து ஒழுக்க மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள்லாம் படிக்கும் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வாரத்தில் 2 பீரியடு இருக்கும், விளையாட்டுக்குன்னு 2 பீரியடு இருக்கும். இந்த மாரல் ஸ்டோரின்னு சொல்கிறதுனால தான் இந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது. ஒரு மாணவனை படிக்கும் பொழுது உணர்வுபூர்வமாக நாட்டுப்பட்டோட இருப்பவராகவும் ஒழுக்கமுள்ளவராகவும் உருவாக்குறது தான் அந்த கல்வி. அதுக்குரிய பொருத்தமான இடத்தில் கல்வித்துறையில் அந்த கல்வி அமைச்சர் அமர்த்தப்படவில்லை. அவர் ஏதோ பத்தாம் போக்கு எப்படியோ போகிறோம் எப்படியோ போன்ற மாதிரி நடக்கிறாங்க. இந்த மத்திய ஆளுகின்ற மத்திய அரசும் மாநில அரசும் 2 பேரும் வந்து வகுத்திருக்கிற கல்விக் கொள்கை மக்களுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது, மாணவர்களுக்கும் உதவாது. இது ஓரியன்டல் கல்வி, அதாவது தொழில் செய்கிற கல்வியாக போகுது. எல்லாத்தையும் ஒழுக்கத்தை எல்லாம் கம்ப்ளீட்டாக மறைச்சிட்டாங்க. இந்த ஒழுக்கத்தோடு கூடிய அடிப்படையான கல்வி என்னைக்கு உருவாகுதோ அப்போ தான் இந்தியா வந்து வளமுள்ள ஒரு நேர்மையான நியாயமான நாடு. அதுக்கு உதாரணம் இந்த தீவிரவாதங்கள்லாம் இந்தியாவில் நடக்குதுல்ல, இதுக்கு பேசிக்கான எஜுகேஷன் மாற்றினா தான் அதெல்லாம் மாறும்.
அண்ணாமலை காஷ்மீருக்கு நேரில் செல்வதாக கூறியிருக்கிறாரே, இது பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
அதாவது தமிழ்நாட்டின் முன்னாள் பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அந்த பதவியை விட்டு வந்தது வேஸ்ட். ஒரு அரசியலுக்கு வந்தது மகா தப்பு. என்னை பொறுத்தவரை நான் ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேன். அந்த ஐபிஎஸ் பாஸ் பண்ண எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து அவருடைய செயல்பாடு போகும்போதெல்லாம் இங்கே இருக்கிற சென்ட்ரல் மீடியாஸு, ஸ்டேட் மீடியாஸ் எல்லாம் கப்ப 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 கப்பன்னு ஈமுச்சிக்கிற மாதிரி அண்ணாமலை போய் சுவிச்சிக்கிறாங்க. திமுக அரசில் ஏதோ குறைய கண்டுபிடிச்ச மாதிரி, குறை நிச்சயமாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை ஒரு இது பண்ணி அப்படியே என்னென்னமோ பண்ணிட்டார். இப்போ அவருடைய சொத்து ஃபுல்லாக சொத்து நிறைய சேர்த்துட்டார். அவர் அந்த ஐபிஎஸ் சர்வீஸில் இருந்தால் கூட அவரை சொத்து சேர்த்துருக்க முடியாது, சொத்து சேர்த்துட்டார். இப்போ அவர் வந்து இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி விவகாரத்தில் வந்து அவரை வந்து மாநில தலைவர் வந்து மாற்றி யாரோ ஒருத்தர் நயினார் நாகேந்திரன் போட்டிருக்காரு. அவர் ஊழல் பண்ணி அங்கேருந்து ஜெயலலிதா அங்கேருந்து ஆட்சி தோத்தன பிறகு பிஜேபி வந்து ஐக்கியமாயிட்டார். அவர் இப்போ மாநில தலைவர். இப்போ இந்த இடத்துல காலியாக இருக்குது, வேறு வழி கிடையாது அண்ணாமலைக்கு இப்போ. அதனால் ஒரு நான் வந்து பாத யாத்திரை போகிறேன் அப்படின்ற மாதிரி பேச்சு சொல்லிக்கின்னு நான் அங்கே போய் வந்து காஷ்மீருக்கு நான் போகிறேன்னு சொல்கிறாரு. அங்கே போய் மீடியாக்கெல்லாம் இங்கே பார்க்காத மீடியாலாம் அங்கே அவங்க அவரை பார்க்காத மீடியாக்கெல்லாம் சூழ்ந்துக்குவாங்க. அதே அங்கே ஏதாவது ஒரு பேட்டி கொடுப்பாரு. அந்த அண்ணாமலையுடைய செயல்பாடு வந்து நாட்டு உகந்ததாக நிச்சயமாக இல்லை. அது ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தாங்கன்றதுனா அரசு பொறுப்பில் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல திறமையாக செயல்படுவாங்கன்ற மாதிரி போகிறாங்க. அதனால் அண்ணாமலை வந்து சும்மா ஏதோ சுற்றுப்பயணம் போகிற சும்மா ஜாலியாக காஷ்மீருக்கு வந்து ஒரு ஜாலியாக ஒரு சுற்றுப்பயணம்னு போயிருக்காரு, அவ்வளோதான். இதெல்லாம் மக்களுக்கும் பயன் கிடையாது, பிஜேபி அரசுக்கும் பயன் கிடையாது.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள் என்று உழைப்பாளர்களை போற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவருடைய ரசிகரான நீங்கள் உழைக்கும் மக்களுக்கு மே தின நன்னாளில் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
நாளை மே 1 தொழிலாளர் தினம். புரட்சித் தலைவர் வந்து தொழிலாளின்ற ஒரு படத்தை எடுத்தார். அதில் முதல்ல கண்டக்டராக இருந்து ஒரு மெக்கானிக்காக இருந்து கண்டக்டராகி ஒரு நிர்வாகத்தையே உருவாக்கி அந்த மக்களுக்கே வந்து ஒரு பாடம் சொல்கிற மாதிரி ஒரு படத்தை, தொழிலாளி என்ற படத்தை நடித்து மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. தொழிலாளர்கள் மேலே எம்ஜிஆருக்கு அளவு கடந்த பற்று, மாணவர்கள் மேலே அளவு கடந்த பற்று, மக்கள் மீது அதை விட பற்று. இந்த நேரத்தில் எம்ஜிஆர் மக்கள் கட்சி சார்பாக தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்கள், அதாவது வேலையில் டெய்லி கூலிக்கு வேலை செய்கிறவங்க, ரோடு வேலை செய்கிறவங்க, கழனி வேலை செய்கிறவங்க, வயலில் வேலை செய்கிற இவங்க எல்லாமே தொழிலாளி பணியாளர்கள் தான். அரசும் பணியாளர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் வந்து இன்னும் வந்து காமராஜர் எம்ஜிஆர் சென்ற பிறகு வந்து அந்த தொழிலாளர்கள் திருப்திப்படுற அளவுக்கு எதுவுமே வந்து செயல்பாடு வந்து கடந்த 38 ஆண்டுகளை நடக்கலைன்றது எம்ஜிஆர் மக்கள் கட்சி பரிபூரணமாக எடுத்துரைக்க விரும்புகின்றது. அடுத்து வந்து இந்த தொழிலாளர் தினம்ன்றது தான் வாங்குகிற சம்பளத்துக்கு முறையாகவும் சரியாகவும் நேரத்திற்கு பணிக்கு சென்று தன்னுடைய பணிகளை செய்து வருகின்ற வருமானத்தை வைத்து தங்கள் குடும்பத்தை பெண்டு பிள்ளைகளை சேமிப்பு மூலமாக சேர்த்து வைத்து அந்த குடும்பத்தை வளப்படுத்தி கொள்ளுமாறும், இனி வருகின்ற காலத்தில் தொழிலாளர்கள் எல்லா நலனும் பெற்று, சில தொழிலாளர்கள் எனக்கு கவர்மெண்ட் இது கொடுக்கல அது கொடுக்கலான்னு சொல்லிட்டு பல நீதிமன்றத்துக்கு இருக்காங்க. இது அரசு, மாநில அரசும் மத்திய அரசும் கருத்தில் கொண்டு நிறைய துறைகளை தனியார் மயமாக்காமல் பணியாளர்களுக்கே அதை பயன்பெறும் வகையில் திறமையான நல்ல நேர்மையான அதிகாரிகளை நியமித்து அந்த துறையை பார்க்கும்படி அந்த தொழிலாளர்களும் பயனுள்ள வகையிலும் பணியாளர்கள் பயனடைகின்ற வகையிலும் அந்த அதிகாரிகள் செயல்பட்டு நல்லதை செய்ய வேண்டும் என்று இந்த நாளை வரவுள்ள தொழிலாளர் தினத்தின் வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Athirvu Alai TV சார்பாக நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்த உங்களுக்கு மிகவும் நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர் மக்கள் கட்சிக்கு நிதி உதவி செய்ய விரும்புவோர் 9444252480 என்ற எண்ணில் ஃபோன்பே செய்யலாம். பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளைக்கு நிதி உதவி செய்ய விரும்புவோர் 9884994894 என்ற எண்ணில் ஃபோன்பே செய்யலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.